என் தங்கப்பிள்ளையே, காரணத்தோடுதான் இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நான் உனக்கு இன்று ஒரு ஐந்து பேரின் பெயரை சொல்கின்றேன். இந்த ஐந்து பேரும் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதி அற்புதத்தை நடத்தி கொடுக்க போகின்றார்கள். இவர்கள் ஐந்து பேரும் உன்னை தேடி வருவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இதில் மூன்று ஆண்கள், இரண்டு பெண்கள். என் குழந்தையே, இது மட்டும் நாளை உன் வாழ்க்கையில் சாத்தியமாகிவிட்டது என்றால் இனிமேல் யாராலும் உன்னை அசைத்து பார்த்துவிட முடியாது. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் யாராலும் இனி உன்மேல் பழி சுமத்திவிட முடியாது. செய்யாத தவறுக்காக பல பழிகளை தூக்கி சுமந்த என் குழந்தை, இனிமேல் நீ செய்த தவறுக்கு கூட நிச்சயமாக யார் முன்னாலும் கலங்கிவிட மாட்டாய். ஏன் தெரியுமா? நீ ஒரு தவறு செய்திருக்கிறாய் என்றால் கூட அது தெய்வத்தின் முன்னால் தெய்வத்தின் அனுமதியை பெற்று நீ செய்வதாக மட்டுமே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட குழந்தைகள் யாவரும் பயபக்தியோடு தெய்வங்களை வணங்கும் பொழுது வாழ்க்கையில் எந்த ஒரு தவறையும் ஒருபோதும் செய்துவிட மாட்டார்கள். தன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கின்றது, எதையெல்லாம் தெய்வம் நமக்கு சரி என்று தருகின்றது, எதையெல்லாம் தெய்வம் நமக்கு வேண்டாம் என்று நினைக்கின்றது என்பதனை பற்றியெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை ஒவ்வொருவருக்கும் நன்றாக புரிய தொடங்கிவிட்டது. காரணமில்லாமல் எதுவுமே நடக்கவில்லை என்பதும், காரணம் இருந்தாலும் அது உனக்கானது இல்லை எனும் பொழுது ஒரு பொழுதும் அது உன்னை வந்து சேராது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்க வேண்டுமோ, எது உன் விதியானதோ அது நிச்சயமாக உன் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து தந்துவிடும். என் பிள்ளைக்கு இதுதான் வேண்டும் என்று நீ மனதில் நினைத்து விட்ட பிறகு யாரிடத்திலும் சென்று எந்த ஒரு அனுமதியும் நீ கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இது உன்னுடையதாகவும் உனக்கானதாகவும் என்றும் என்னால் உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக தந்து கொண்டிருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை விட்டுவிடக்கூடாது. இத்தனை பெரிய ஒரு வரம் எந்த ஒரு குழந்தைக்கும் வாழ்க்கை அத்தனை சுலபமாகவெல்லாம் கிடைத்து விடாது. அவரவர் செய்த புண்ணியத்தின் பலனாகத்தான் தெய்வம் அவர்கள் முன்னால் வந்து நிற்கும். அம்மா, நான் என்ன புண்ணியத்தை செய்தேன், நீ எதற்காக என் முன்னால் நிற்கிறாய் என்று கேட்கிறாயல்லவா? என் குழந்தையே, முன்பு ஒரு நாள் உன்னிடத்தில் பசி என்று கையேந்தி நின்றவருக்கு நீ உன்னாலான உதவிகளை செய்தாய். இதுவென்ன மிக பெரிய விஷயமா? அம்மா, எல்லோரும் தான் செய்வார்கள், நான் என்ன அப்படி பெரிதாக செய்து விட்டேன் என்று தானே கேட்கின்றாய். என் குழந்தையே, அந்த நேரத்தில் உனக்கென்று நீ வைத்திருந்ததை அவர்களுக்கு கொடுத்தாய். அந்த ஒரு நேரம் நீ பட்டினியாக கிடந்திருந்தாய். அதுதான் இன்று உனக்கு இந்த தெய்வங்களின் அருள் கிடைப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்பதனை மறந்து விடாதே. நாளைய தினம் உனக்கு ஐந்து பேர் வந்து உதவி செய்வார்கள். ஐந்து பேரினுடைய உதவி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அவர்கள் யாரென்று தெரிந்தால் நீ பெருமகிழ்ச்சி அடைவாய் என்று நான் சொல்கிறேன். ஆனால் நிச்சயமாக என் குழந்தை, இதைவிட பாக்கியம் வேறு யாருக்கு கிடைக்கும் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் எப்பொழுதுமே நான் ஒரு காரணமாக இருக்கின்றேன் அல்லவா? இந்த வராகி எல்லாவற்றையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன் அல்லவா? அதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தையே, நீ என் மீது கொண்ட அன்பும் என் மீது கொண்ட நம்பிக்கையும் என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா ஒரு பொழுதும் உன்னை கைவிட மாட்டாள் என்பது உன்னுடைய நிறைவான புரிதலாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். மனது எதையும் எளிதாக ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் இது மட்டும்தான் உனக்கு இருக்கிறது, இது ஒன்றுதான் உனக்கு முடிவு என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ளாமல் செல்லாது என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நல்ல நேரமும் நல்ல மாற்றங்களும் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களையும் ஒரு சேர கொடுக்க வேண்டும். எதை எதையோ நம்பி இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி எதையுமே என் குழந்தை நீ தொலைத்து விடக்கூடாது. எந்த ஒரு உண்மைகளையும் இழந்து விடக்கூடாது.
உன்னுடைய கவனங்கள் அதிகமாக திசை திரும்பி செல்வதனால்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல விஷயங்கள் கிடைக்காமல் போய்விடுகின்றது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இது மட்டும்தான் நமக்கு நிரந்தரமானது என்ற ஒரு முடிவை நீ உனக்குள் எடுத்துக்கொண்டால் நீ எண்ணியபடி இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் கொடுக்கும். ஆனால் இதை விட்டால் அது, அதை விட்டால் இது என்று பல சிந்தனைகள் உனக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையானது உனக்கு எதையுமே முடிவாக பெற்று கொடுத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எந்த நொடியிலிருந்து இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று ஆசை கொண்டாயோ அந்த நொடியிலிருந்தே இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை எல்லாம் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எத்தனையோ முறை நான் உனக்கு நடத்திய விஷயங்களும், எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுத்திட்ட விஷயங்களும் எந்த நேரத்திலும் உனக்கு சரியானது என்று தோன்றுகிறதோ அது உனக்கும் தோன்ற வேண்டும், எனக்கும் தோன்ற வேண்டும். அப்படி இருக்கும் பொழுதில் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைப்பது ஒவ்வொன்றும் உனக்கு சரிப்பட்டு வருகிறது என்பதனை தெரிந்து கொள்வாய். எதையுமே கவனக்குறைவாக எடுத்துக்கொள்ளாதே. எந்த விஷயத்தையுமே கவனக்குறைவாக என்னவென்று பார்க்காதே. உன் கவனம் சிதறும் பொழுது உன் வாழ்க்கையும் சிதறிப்போகும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை வந்து சேராமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நான் இன்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த ஐந்து பேரின் பெயர்களையும் இத்தனை நேரம் எதிர்பார்த்திருந்தாயா? அல்லது அம்மா சொல்லும் பொழுது சொல்லட்டும், அது வரையிலும் அம்மாவின் வார்த்தைகள் நமக்கு ஆறுதலை கொடுக்கட்டும் என்று நினைத்து கேட்டுக்கொண்டிருந்தாயா? சரி, உன்னை நான் சோதிக்கிறேன். உண்மையாகவே இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை நீ பொறுமையாக கேட்டிருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக நீ இந்த நொடி எனக்கு பதிவிட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்பதைத்தான்.
அம்மா, உன்னை நான் மறக்க மாட்டேன் என்று நீ சொல்லிவிட்டாயானால் நிச்சயமாக உன் தாயானவள் நான் புரிந்து கொள்வேன். நீ இன்று மிக பெரிய விஷயங்களை எல்லாம் சாதித்திருக்கிறாய் என்று, இன்று மிக பெரிய உண்மைகளை எல்லாம் நீ செய்ய தொடங்கி இருக்கிறாய் என்று, உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கென கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் எப்பொழுதும் என் பிள்ளை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்வாய். இந்த வராகி இந்த ஐந்து பேரின் பெயர்களையும் இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற முதலாவது நபர் யார் தெரியுமா? நாளைய தினம் அஷ்டமி நாள். நாளை மதியத்திற்கு பிறகு உனக்கு அஷ்டமி திதியானது ஆரம்பிக்கின்றது. அதனால் நாளைய தினம் நீ செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, கால பைரவரின் அருளையும் பிரித்யங்கராவினுடைய அருளையும் நீ பெற வேண்டியதுதான். என் குழந்தையே, உக்கிரமான தெய்வங்கள் ஆக்ரோஷமாக பல விஷயங்களை உனக்கு செய்து கொடுக்கக்கூடியவர்கள். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகளை எல்லாம் களைந்து உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவர்கள். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் நீ இந்த வாழ்க்கையில் உறுதியாக இருக்கிறாயா என்பதனை உணர்ந்து உனக்கான அத்தனை அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கக்கூடியவர்கள். உன்னை சுற்றி வந்த தீமைகள் எல்லாம் உன்னை படுத்திய பாடுகளை உணர்ந்து உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றங்களை நடத்தக்கூடியவர்கள். இந்த இரண்டு பேரும் நாளை அஷ்டமி நாளில் உன் வாழ்க்கையில் இருக்கப் போகிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவர்கள் உன்னை ஆட்டி படைக்கின்ற தீமைகளையும் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களையும் உன்னை விட்டு நீக்கி உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக நடத்தி தருவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இதையெல்லாம் கடந்து இன்னும் மூன்று பேர் மீதம் இருக்கிறார்கள் அல்லவா? ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் அறிந்து கொண்டாய். மீதமிருக்கின்ற மூன்று பேரும் யார் என்று அம்மா பலமுறை உனக்கு வலியுறுத்தி இருக்கின்றேன். ஏனென்றால் தொடர்ச்சியாக சதுர்த்தி திதியையும் பஞ்சமி திதியையும் சஷ்டி திதியையும் நாம் காணும் பொழுது இந்த மூன்று திதிகளிலும் நீ இவர்களை சரியாகவே வணங்கி இருக்கிறாய் என்றால், அதாவது சரியாக வணங்கி இருப்பது என்றால் என்ன தெரியுமா? அவர்களுக்கு நீ ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டால் அது போதும். மனதார அவர்களை நினைத்து அவர்களின் நாமத்தை நீ சொல்லி இருந்தால் அது போதும். அது உண்மை என்றால் நாளைய தினம் நீ சதுர்த்தியின் நாயகனான விநாயக பெருமானையும் பஞ்சமி நாயகியான இந்த வராகி என்னையும் சஷ்டியின் நாயகனான அந்த கந்த கடவுளையும் நிச்சயமாக உன் இல்லத்தில் ஒரு சேர காண்பாய்.
இவர்கள் எல்லாம் உன் இல்லத்திற்குள் தான் இருக்கிறார்கள் என்பதனை எப்படி உன்னால் உணர முடியும்? இவர்கள் எல்லாம் உன் இல்லத்திலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கிறார்கள் என்பதனை உன்னால் எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? நிச்சயமாக அனைத்திற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அத்தனைக்கும் ஒரு வாய்ப்பு உண்டு. அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு சரியான விஷயங்களை எல்லாம் இவர்கள் நடத்தும் பொழுது உன்னுடைய இல்லத்தில் தெய்வ மனம் கமழும். என் குழந்தையே, பொதுவாக தெய்வத்தை வணங்குவதற்கு இடைஞ்சல்கள் ஏற்படுகிறது என்றாலே அந்த இடத்தில் தீய சக்திகள் இருக்கிறது என்பதனை நாம் உணர்ந்து விடலாம். ஆனால் எப்பொழுது உன்னுடைய மனது தெய்வத்தை தேடி ஓடுகின்றதோ, நீயே சரி நாளை பூஜை செய்து கொள்ளலாம் என்று நினைத்தாலும் கூட உன்னுடைய மனது அதனை ஒத்துக்கொள்ளாமல் உடனடியாக தெய்வத்தை தேடி ஓடுகின்றதோ அப்பொழுதே நீ புரிந்து கொள்ளலாம் தெய்வம் உன் வாழ்க்கையில் நிறைந்து நிற்கிறது என்பதனை. தெய்வம் உன் வாழ்க்கையில் நிறைவாக இருந்து உன்னை வாழ்த்துகிறது என்பதனை. தெய்வத்தினுடைய அன்பினை நீ எப்பொழுதும் நிறைவாக பெற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பதனை. எந்த நிலையிலும் தெய்வம் உன்னை விட்டு விலகாது என்பதனை. உன் இல்லத்தில் இருக்கின்ற தெய்வங்களை நீ உணரப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. அதிலும் குறிப்பாக நாளைய அஷ்டமி திதியில் நீ இவர்கள் அத்தனை பேரையும் ஒரு சேர உன் இல்லத்தில் காணும் பொழுது நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நிறைவேறாத பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. உன்னை காயப்படுத்தியவர்களும் உன்னை வேதனைப்படுத்தியவர்களும் வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்களும் உன்னை விட்டு விலகி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களைக் கண்டு நிச்சயமாக மூக்கின் மேல் கை வைத்து பார்க்கத்தான் போகின்றார்கள். என் குழந்தையே, இந்த வராகி ஒவ்வொரு நாளும் உனக்கு எடுத்துச் சொல்கின்ற நல்ல விஷயங்களை நீ சரியாகவே உன் மனதிற்குள் புரிய வைத்து கொண்டு நாம் செய்யக்கூடிய விஷயங்களை சரியாக செய்து கொண்டிருப்பாயானால் என்றும் என்றென்றும் உன் வாழ்க்கை பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தோடு எதுவும் முடியவில்லை. இனிமேலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள். உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளையும் தந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனையும் புரிந்து கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.